ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க வீடை விற்கிறத பற்றி. நான் வீடியோ போட்டதை அந்த டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பத்திரம் யார் பேரில் இருக்குது அப்படி கேட்டிருக்கீங்க. எங்கள் வீட்டுக்கார் பேரில் தான் இருக்குது. 2 ஒய்ஃப் இருக்கிறதால விற்கிறதுல ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படி கேட்டிருக்கீங்க. 2 பேரோட முடியுமே வீட்டை விற்றுட்டு நிம்மதியாக ஏதோ ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய ஐடியாவே. ஏதோ ஒரு சின்ன கூரை வீட்டுக்குன்னா போய் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் ஆசை ஆசையாக கட்டின வீட்டை வந்து நாங்கள் விற்க முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இது நீங்கள் கேட்ட அந்த கொஷினுக்கான பதில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நேற்று வீடு விற்கிறத பற்றி போட்டிருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் கேட்ட எல்லா டவுட்டையும் நான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்கிறேன். எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது வீடு, உங்கள் வீட்டோடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்கீங்க, பஸ் வசதி இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு பட்டா என்ன பட்டா இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு தான் வீட்டை சொல்கிறேனே. நாங்கள் வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்கோம். சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த இடத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீலமங்கலம் தாண்டிங்கன்னா மெட்ரோ ஸ்கொயர் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து கொருக்கந்தாங்கல், சரிங்களா? இந்த இடத்துல தான் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இடத்துல இவ்வளோ ப்ரைஸ்க்கு யாருமே இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் அர்ஜென்ட்டாக சேல்ஸ் பண்ணுறதால மட்டும்தான் கம்மியாக கொடுக்குறோமே தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. அதுவே நீங்கள் அதிகம்னு சொன்னால் எப்படின்னு தெரியல. வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 35 லட்சம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு 40 லட்சம் தான் கொடுக்கலான்னு இருந்தோம். இப்போ வந்து எமர்ஜென்சியாக விற்கணுன்றதுக்காக 5 லட்சம் கம்மி பண்ணி 35 லட்சம் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வீடு வந்து ரொம்ப பெருசு, அரை கிரவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ், 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. நேற்று நான் பேக்லலாம் காட்டல, ஸோ நான் இப்போ காட்டுற பாருங்கள். பின்னாடியுமே காம்பவுண்டு போட்டிருக்கு. ஸோ இதை நேற்று நான் வீடியோவில் காட்டல. இந்த அளவுக்கு நாங்கள் காம்பவுண்டு பின்னாடியுமே போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு இருக்குது. ஃபுல்லாகவே வந்து அழகாக செடியெல்லாம் வச்சுக்கலாம். இவ்வளோ இடம் இருக்குது. இது உள்ள நீங்கள் காரே பார்க் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஸோ வீடு மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. வீடு 2 வீடாக இருக்குது. 2 வீடாக இருக்கிறதால பெரிய வீடு. நான் ஒரு ஒரு வீடாக காமிச்சதால உங்களுக்கு சின்னதாக தெரியுதான்னு தெரியல. ஒவ்வொரு வீடுமே கால் கிரவுண்டு கால் கிரவுண்டில் கட்டியிருக்காங்க. இங்கே சுற்றி வீடுங்களாக இருக்குது, வீடே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொன்னீங்க. இது வந்து இயற்கையாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணுற இடம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், பெரிய கேட்டு போட்ட வீடு இருக்குது. இந்த வீடெல்லாம் வந்து நிறைய ஷூட்டிங்லாம் எடுக்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப இயற்கையான இடம். இங்கேருந்து போகிறதுக்கு உண்மையாக எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. கடனால் மட்டும்தான் நாங்கள் விற்கிறோமே தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. பேக்லலாம் பாருங்கள், வீடு நிறையா இருக்குது. நான் காட்டுற பாருங்கள். இங்கே ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேயும் கொடுத்துன்னு இருக்கிறாங்க.
அதோ ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அங்கே இருக்காங்க. பெருசாக அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா பில்டிங். அங்கே தான் ரோடு ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அது வழியாக தான் நம்ம போகணும் வரணும். அதை தாண்டினோடனே லைனாக வீடுங்க தான். உங்களுக்கு அங்கங்கே வீடு இருக்க மாதிரி இருக்கும். இங்கே எந்த பயமும் கிடையாது. 6 மணி ஆனால் போலீஸ் வந்து கரெக்டாக அந்த பில்டிங் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அங்கே இருப்பாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் 7 வருஷம் ஆகுது நாங்கள் இங்கே வந்து, எந்த பிரச்சனையுமே கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு கடை வாங்கி வீடு கட்டினது வாழ்கிறதுக்காக தான். இன்றைக்கி எங்களால் முடியாத பட்சத்தில் தான் நாங்கள் விற்கிறோம், ஹெல்ப் கேட்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கேட்ட டீட்டெயில் மெயினாக எந்த பிளேஸ்ன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சென்னை கூடுவாஞ்சேரி, அங்கேருந்து 10 நிமிஷம். அதே போல் படப்பை இங்கேருந்து ரொம்ப கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். நான் படப்பையை காட்டுறேன் வாங்க. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா படப்பை ரொம்ப ரொம்ப கிட்ட. இந்த சைடில் இருந்து கரெக்டாக ஒரு சர்ச்சே நமக்கு தெரியும். இங்கேருந்து படப்பைக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஷார்ட்கட் வழியாக போனோன்னா ரொம்ப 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 கிட்ட. ஸோ அதனால் நான் 7 வருஷத்தில் இங்கே வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த ஏரியாவிலேருந்து தான் நான் வந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு போவேன் வேலைக்கு. எனக்கு படப்பைக்கு வந்து கேப் வந்துடும். ஸோ அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் பைக்கில் போயிட்டு வந்துடலாம். முக்கியமான விஷயம், பஸ் இருக்கான்னு கேட்டிங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டினா தான் பஸ்ஸு. இந்த வீடு வாங்குறவங்க நீங்கள் ஓனாக வந்து வண்டி வச்சுக்கணும். எல்லா உண்மையும் சொல்லி தான் நாங்கள் விற்கிறோம். நேற்று இந்த டீட்டெயிலாம் சொல்லலை, நான் வீடை மட்டும்தான் நேற்று சுற்றி காமிச்சேன். ஸோ எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, என்ன டவுட் எல்லாம் கேட்குறீங்க, அதை வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காகவே தான் நேற்று சொல்லலை. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உண்மையான பர்சன்ஸாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் கொடுக்க முடியும். இது சோஷியல் மீடியா, நிறைய பேர் வந்து கலாய்க்கிறதுக்கெலாம் நம்பர் வாங்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. நாங்களே வந்து கஷ்டத்தில் இருக்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். மேலும் நீங்கள் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ மேலும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா இன்ஸ்டாகிராமில் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வந்து நான் கொடுக்குறேன்னு நேற்று தெளிவாக சொல்லியிருந்தேன். இதுதான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். பட்டா இருக்கான்னு கேட்டிங்க, அந்த பட்டா பற்றி சொல்கிறோம். டிடிசி அப்ரூவ்டு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பட்டா, வில்லேஜ்லேயே நமக்கு வந்து தலைவருங்க இருப்பாங்க, அவங்க சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம், பயம் கிடையாது. இந்த மாதிரி கூடுவாஞ்சேரியில் உங்களால் ஃப்ளாட்டே வாங்க முடியாது. இடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் 70 லட்சம் 80 லட்சம் வரும். அரை கிரவுண்டு வீடோடு சேர்த்து நாங்கள் வீடு எவ்வளோ நல்லா கட்டி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கல்ல. டைல்ஸ் மட்டும்தான் போடலை, மற்றபடி எல்லாமே இருக்குது. வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் ஆதரவு கொடுத்து கொஞ்சமாக வந்து எங்களை சப்போர்ட் பண்ணி வீடை வந்து வாங்குங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கீழே கொடுங்க. அதுக்கப்புறம் என்னோடய இன்ஸ்டா லிங்க் நேற்று சொன்ன மாதிரி தான் யூடியூப் கீழே இருக்குது, என்னோடய சேனல் கீழே இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து மெசேஜ் கொடுத்தீங்கன்னா இம்மிடியேட்டாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடு பார்த்துக்கோங்க. அரை கிரவுண்டு பெரிய வீடு தான். எல்லோரும் கால் கிரவுண்டுக்கான ரேட்டை நீங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கீங்க. உள்ளே 2 வீடு இருக்குது சரிங்களா? அதை தான் நான் நேற்று வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். சுற்றி நான் காட்டுற பாருங்கள். பின்பக்கமும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு போட்டிருக்கேன். அதை நான் வந்து இந்த வீடியோவோடைய நடுவில் உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் 2 வீடு இருக்குது. இதையும் நான் மேலே இருந்து காட்டுறேன். அந்த சைடில் பின்னாடி ஒரு வீடு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஆளுங்க இருக்காங்க. வீடோடைய அவுட்டர் நேற்றே காமிச்சிருப்பேன். ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்ப இன்னும் இந்த வீட்டை போய் இப்படி கேட்குறீங்கன்றீங்க. இந்த வீட்டை கட்டின எங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்தலை. பிடிச்சவங்க நீங்கள் வந்து வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். வாங்குகிற ஐடியாவில் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்கள தான் நாங்கள் வந்து ஹெல்ப் கேட்டுட்ருக்கோம். எங்கள் லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தெருவே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கம்பத்தில் லைட்லாம் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? கம்பெல்லாம் நட்டு லைனாக வந்து லைட் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். லைனாக வீடு இருக்குது, வீடுங்களில் ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பயம்லாம் கிடையாது. தனி வீடுனா தனியாக இருக்கிற வீடு கிடையாது. அக்கம் பக்கம் வீடெல்லாம் இருக்குது. எதுனாலும் வந்து சப்போர்ட்க்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஏரியாவில் தான் இருக்குது வீடு. ஸோ தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வாங்க பிடிக்கல, உங்களுக்கு வாங்க ஐடியா இல்லைன்னா கண்டிப்பாக வேறு ஒருத்தவங்க கண்ணில் இந்த வீடியோ பட்டுச்சுன்னா யாராவது ஒருத்தராவது வாங்கி உதவி பண்ணுவாங்க நண்பர். முக்கியமாக விவசாயம் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு வாங்குங்க. பக்கத்துலேயே விவசாய நிலமும் இருக்குது. ஸோ அவங்களையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி விவசாய நிலம் வாங்கிக்கிட்டிங்கன்னா வீட்டோட இருந்து விவசாயம் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேற்று நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, இது என்ன பார்க்க காடு மாதிரி இருக்குன்னு. காடு மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 3 வீடு இந்த பக்கம் கட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க நான் காட்டுறேன். இப்போ தான் ரீசெண்டாக இடம் வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா மெயினாக இங்கே இபி கனெக்ஷன் இருக்கான்னு கேட்டீங்க. நேற்றே நான் தெளிவாக போட்டிருந்தேன். இபி லைன் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம், தெரியுதுங்களா? கவர்மெண்ட்டில் இபி கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்கள் பயப்படுற அளவுக்கு. டிடிசி அப்ரூவ்ட் வந்து கலெக்டர் வந்து பேசியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 100 வீடுங்களாவது வந்தால் தான் வந்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 20 வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அங்கங்கே இருக்குது. அதாவது இந்த ஏரியா குறுக்கந்தாங்கல்ல 20 வீடு இருக்குது. இந்த பக்கம் நான் கோவில் அடிக்கடி நிறைய விளாகில் போட்டிருப்பேன். ஸோ அங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா ஆலா பிளாக் வச்சு கட்டிட்டு இருக்காங்களா. இந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக வாங்கி கட்டினாங்க. ஸோ நீங்கள் வந்து வீடு வாங்கி வெளிநாட்டில் அந்த மாதிரி இருந்து வீடு வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், சேஃப்டி தான். அப்படி இல்லை விவசாயம் பண்ணுறதா இருந்தால் அழகாக இங்கே வந்து தங்கி இருக்கலாம். இல்லை இயற்கையான இடத்துல உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். நீங்கள் நம்பி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்ககிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நாங்கள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம். இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்களுடைய கடன் அடைக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் வீட்டை விற்கிறோம். நீங்கள் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மேலும் தகவல் அறியறதுக்கு என்னோடய இன்ஸ்டாவை தொடர்பு கொள்ளுங்கள்.